Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, நீ விரும்பியவர் உன்னையே சுற்றி நீயே கதி என்று சுற்ற நான் உன்னிடம் ஒரு ரகசியம் சொல்கிறேன், கேட்பாயா? இதை நீ பொறுமையாக இருந்து இறுதி வரை கேள். உன்னவர் நீ இப்பொழுது உன்னை விட்டு விலகி இருக்கிறார் என்று நீ நினைக்கிறாய். நிச்சயமாக அது அப்படி இல்லை. இந்த சமயத்தில் நான் ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். வாழ்க்கையில் ஒருவருடைய மனநிலை ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. உனக்கானவரின் மனநிலை எப்பொழுது எப்படி உள்ளது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு ஏற்றாற்போல் நீயும் உன் மனநிலைமையை மாற்றிக்கொண்டு நடந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் உங்கள் வாழ்க்கையில் புரிதல் என்ற ஒன்று எப்பொழுதும் இருக்கும். குழந்தையே, மற்றவரின் மனநிலையை புரிந்து கொள்ளும் பக்குவம் இருந்தால் உன் குடும்பத்தில் உள்ளவர்களும் சரி, மற்றவர்களும் சரி, உன்னை நாடி வருவார்கள். குழந்தையே, உன் உறவினர்கள் யாராக இருந்தாலும் சரி, உன்னை வெறுத்தாலும் நீ எதற்காகவும் கலங்காதே. குடும்பத்தில் உள்ள நபர் யாராவது உன்னை ஒதுக்கினால் உன் மனம் வேதனை அடையும், துன்பப்படுவாய். அவ்வாறு இருக்கும் பொழுது நீ அவர் மனதுக்கு தகுந்தவாறு நடந்து கொள். குழந்தையே, அவர்களை உன்னிடம் நீ பேசவை, உன்னை அவர் நாடி வர வேண்டும். அவர் உன்னை நாடி வர ஒரு ரகசியம் சொல்கிறேன், கேட்பாயா? யார் உன்னிடம் பேச வேண்டுமோ, யார் உன்னை நம்பி வர வேண்டுமோ, யார் உன்னை தேடி வர வேண்டுமோ, அவரின் பெயரை தினமும் இரவு தூங்கும் முன் என் உருவ படத்தின் முன்பு நின்று அவரின் பெயரை குறிப்பிட்டு ஒன்பது முறை அவர் பெயரையும் அவர் என்னிடம் வர வேண்டும், எங்கள் உறவு ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று நீ உறங்கச் செல். இப்படி ஒன்பது நாட்கள் ஒன்பது முறை சொல்லிவிட்டு தூங்கச் செல். இப்படி செய்தால் நீ விரும்பியவர் நீயே கதி என்று உன்னை சுற்றி வருவார். உன்னை நிச்சயமாக தேடி ஓடி வருவார். நீ மனதார அவர் வருவார் என்று முழு நம்பிக்கையை வை. உன்னை தேடி நிச்சயம் அவர் வருவார். உன் நம்பிக்கைக்கு நிச்சயம் பலன் தரும். சிலர் அன்பை வார்த்தைகளால் சொல்லலாம், சிலர் அன்பை உணர்வுகளால் உணர்த்தலாம், சிலர் அன்பு புரியாதா, அதை காலம்தான் உணர்த்தும். காலமும் நேரமும் ஒன்றுதான். அதை உணரும்போது காலமும் காலங்கும். நீ உன்னை விரும்பியவரை நிச்சயமாக நம்ப வேண்டும் குழந்தையே. இந்த குறுகிய வாழ்க்கையில் யாரையுமே வெறுக்காதே. அனைவருமே இந்த உலகில் அன்பிற்காகத்தான் ஏங்குகிறார்கள். எந்த அன்பையும் நீ உதாசீனப்படுத்தாதே. உன்னையும் யாரும் உதாசீனப்படுத்தும்படி நீ நடந்து கொள்ளாதே. நீ விரும்பியவர் உன்னை சுற்றி வருவார். நீயும் அதை புரிந்து கொண்டு இன்பமாய் வாழ வேண்டும் குழந்தையே. இதுதான் உன் சாய்பாபாவின் ஆசையும் கூட. சாய்பாபாவின் ஆசையை நிறைவேற்றுவாயா? நான் கூறிய ரகசியத்தை முழுமையாக ஒன்பது நாளும் செய்து முடி. பலன் உன்னை தேடி வரும். நீ விரும்பியவர் உன்னை தேடி வருவார். உன் சாயப்பா இருக்க பயமே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.